ஒரு புருஷன் பொண்டாட்டி. இந்த வீட்டுக்காரு ஈபியில வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிட்டாரு. ரிட்டையர் ஆகி மாசமானா பென்ஷன் வாங்கின்னு இருக்கிறார். அவரு எங்க சொற்பொழிவு நடந்தாலும் கிளம்பிடுவாரு. மஞ்ச பையில ஒரு துண்டை போட்டுக்கிட்டு பஸ்ஸுக்கு தேவையான காசு எடுத்துக்கின்னு எந்த ஊர்ல பாரதம் சொன்னாலும் சொற்பொழிவு வச்சாலும் திருவாசக முற்றோதல் நடத்தினாலும் கிளம்பிடுவார். தொடர்ந்து ஒரு 7 நாளா சொற்பொழிவுக்கு போயினே இருக்கிறார். வீட்டுல இருக்கிற பொம்பளை பார்த்தா, யோ இன்னாயா இன்னா மதியம் 2 மணி ஆனா பையன் தூக்கின்னு சொற்பொழிவு சொற்பொழிவுன்னு கிளம்பிடுற, வீட்டுல இருக்கிற வேலையை பார்க்கலாம் இல்ல, மாவாச்சி கொடுக்கலாம், கரண்ட் பில்லு கட்டு வரலாம், பாத்திரம் கை வைக்கலாம், துவைச்ச துணியை மடிச்சு வைக்கலாம், வீட்டுல ஒரு வேலை செய்யறதுக்கு துப்பு இல்லை, ஆகு நான் சொற்பொழிவு கேட்கிறேன் சொற்பொழிவு கேட்கிறேன் கிளம்பி போடுறியே, இன்னா யாவ தங்க உனக்கு இன்னா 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 இன்னைக்கு என்ன சொன்னாங்க சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு அங்க உக்காந்து கேட்டிய 3 மணி நேரம் என்ன சொன்னாங்க கேளு சொல்லு இன்னைக்கு அப்படின்னா. அந்த மனுஷன் பொண்டாட்டிக்கு பயந்த ஆளாட்டங்குது. புண்ணியவதியே புனிதா, ஏன்டி கத்துற? நீ கத்தத்தை பார்த்தாலே எனக்கு பயந்து பயந்து வந்து, நீ பயந்து பயந்து வந்து. என்ன சொன்னாங்க அங்க, என்னவோ சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் கேட்க தாண்டி தோணுது. ஆனா என்ன சொன்னாங்கன்னு வந்து சொல்ல தெரியல எனக்கு. யோ சொல்ல சொல்ல தெரியாத ஆளு ஏயா போன? 7 நாளா போறியா, மதியமான பையன் எடுத்து கிளம்பிடுறியா, என்ன நினைச்சுக்கிற அப்படின்னா பொண்டாட்டி. இங்க பார், அவங்க என்ன சொன்னாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நல்லதா சொன்னாங்க அப்படின்னா. பொண்டாட்டி பார்த்தா, யோ இங்க வா, அதோ பார் தோட்டத்துல சாணி வாடுறமே மூங்கில் கூட, அந்த கூடையை போய் எடுத்துக்கணும் வான்னா. பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கணும். வேக வேக வேகமா ஓடி போய் தோட்டத்துல சாணி வாடுற மூங்கில் கூடை எடுத்துன்னு வந்து நெட்டினான். பொண்டாட்டி பார்த்தா, யோ போய் இந்த மூங்கில் கூட தண்ணி பூச்சின்னு வாயா அப்படின்னா. பொண்டாட்டி சொன்னா கேட்கணும். மூங்கில் கூட போய் தண்ணி குடிச்சா தான், மூங்கில் கூட தண்ணி குடிச்சா நிக்குமா? எத்தனை வந்தா நேட்டினா தண்ணி இல்லை. யோ போயா போய் மறுபடியும் குடிச்சின்னு வாயா அப்படின்னா. வேக வேகமா போய் மறுபடியும் குடிச்சின்னு வந்தான். மூங்கில் குள்ள தண்ணி நிக்கல. யோ, மறுபடியும் போய் பிடிச்சின்னு வாயான்னா. வேக வேகமா போய் மறுபடியும் பிடிச்சின்னு வந்தான். இந்த பாத்தியா, இந்த மூங்கிலுக்குள்ள தண்ணி நின்னுச்சா? நிக்கல இல்ல. அது மாதிரி தான் நீயும். எப்படி மூங்கிலுக்குள்ள தண்ணி நிக்கலையோ, அது மாதிரி நீ எத்தனை நாள் சொற்பொழிவு கேட்க போனாலும் உன் மண்டையில ஒண்ணும் நிக்காது. நீ சொற்பொழிவு போறதே வேஸ்ட்டுன்னா பொண்டாட்டி. வீட்டுக்காரர் பார்த்தா, ஏம்மா புனிதா, நீ சொன்னது என்னமோ உண்மைதான். இந்த மூங்கில் கூடல தண்ணி நிக்கல. ஆனா முத முதல்ல நான் இந்த கூடையை எடுத்துன்னு வரும்போது எவ்வளவு அழுக்கா இருந்துச்சு. நீ சொன்னேன்னு கேட்டு நான் ரெண்டு முறை மூணு முறை போய் தண்ணி எடுத்துன்னு வந்தேன்ல, அப்ப இந்த மூங்கில் கூட என்ன ஆச்சு? சுத்தமாயிடுச்சு இல்ல? அது மாதிரி அந்த சொற்பொழிவு பண்ணும் போது என் மனசுல ஒண்ணும் நிக்கலையே தவிர, அதை கேட்கும் போதெல்லாம் என் மனசு சுத்தமாயிடுச்சு. என் மனசுல இருந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு. ஒழுக்க நெறிக்கு வந்துட்டேன். எந்த தப்பும் செய்யக்கூடாதுன்னு என்னுடைய எண்ணம் தோன்றி இருக்குது. மூங்கில் கூடல தண்ணி நிக்கலனாலும் அந்த மூங்கில் கூட சுத்தமான மாதிரி அவங்க சொன்னது எதுவும் என் மனசுல நிக்கலனாலும் என் மனசு சுத்தமாயிடுச்சு.